இந்த இயக்கம் என்பது எப்படி கட்டமைக்கப்பட்ட இயக்கம்? உணர்வுபூர்வமா கட்டமைக்கப்பட்ட இயக்கம். அதனால காசு கொடுத்து கூட்டுற வேலை நமக்கு வேணாம். நம்மளால நம்ம கொள்கையை ஏத்துக்கிட்டு சின்னையா பின்னாடி வரக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள அடையாளம் கண்டு அவங்கள அழைச்சிக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை நம்ம செய்யலாம். இதனுடைய வேலையை தான் இன்னைக்கு சமூக ஊடக பேரவை அதிகப்படியா செய்யணும். ஏன்னா சொல்லும் போது எனக்கு முன்ன பாஸ்கர் சொன்ன அப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறோம். கட்சியை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற வேலையை மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவா செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இன்னொருத்தன் என்ன செய்யறான்? ஐயா சின்னையாவுக்கு இந்த சண்டை, ஐயா சின்னையாவுக்கு அந்த சண்டை, குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுற வேலைய இங்கே வச்சிருக்கணும். இந்த கட்சியை இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு கெடுப்பதற்கான வேலைகளை தொடர்ச்சியா செய்யறாங்க. இதுக்கு ஒரு திட்டம் போட்டு ஒரு ஒரு ஆளே இருக்கிறார். நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேலை இதுதான். இப்ப அவனுக்கு நீ பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கட்சி அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போக முடியும்? உண்மையா இல்லையா? சொன்ன ஒரு கருத்து, ஒரு கேள்வி கேட்டோம். என்ன சொன்னாரு? ஐயாவே பேட்டியில சொல்றார். என்ன சொல்றாரு? நான் வளர்த்த புள்ள பாலு என்ன பேர் சொல்லி கூப்பிடுறாருன்னு. எங்க கூப்பிட்டாரு? கூப்பிடுவாரா? இல்ல அவர் ஐயாவை பேர் சொல்லி கூப்பிட்டா சின்னையா தான் சும்மா விட்டுருவாரா? இல்ல நம்ம தான் சும்மா விட்டுருவோமா? உண்மையா இல்லையா? ஆனா ஐயாவை நம்ப வைக்கிறாங்க. என்னன்னு? உங்களை பேரை சொல்லி கூப்பிட்டாருன்னு. ஐயா உங்க பேரை பாருங்க, உங்களை பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப எந்த இடத்துல கூப்பிட்டாரு, ஏது கூப்பிட்டாருன்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் இல்ல. வந்துருவான் பத்து இதுல. இதெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னா வாண்டையாருன்னு ஒருத்தர். இந்த வாண்டையாரோட குஞ்சுங்க ஒரு பத்து இருக்குது. இந்த பத்து குஞ்சுங்களும் ரைட்டா ஆளுக்கு ஒரு பத்து ஃபேக் ஐடி வச்சிருக்கோம். இதுங்களோட வேலை என்ன? ஏதாவது ஃபேக் ஐடியில வந்து எவனையாவது திட்டுறதுதான் இவனுக்கு வேலை. ஆதாரத்தை கேட்டா ஆதாரத்தை கொடுக்க மாட்டான். ஆனா கட்சியை பின்தவன். ஏன்னா இவனுக்கு என்னன்னா, நாங்க தான் உண்மையான விசுவாசி, ஐயாவுடைய உண்மையான விசுவாசி நாங்க தான். அப்ப நாங்களாம் யாரு? ஸ்ரீபெரும்புத்தூர் எலெக்ஷன்ல இதே ஆளு திமுக வேலை செஞ்சாரு. ஜெகத்ரட்சன் ஓட்டு கேட்டாரு. கேட்டாரா இல்லையா? நீ உண்மையான விசுவாசி, நான் துரோகியா? கோவம் வருமா வராதா நமக்கு? மீண்டும் சொல்றோம், மருத்துவர் சின்னையா சொல்றாரு, உங்களால நிச்சயமாக ஐயாவிற்கு ஒரு பாதிப்பு வந்தா தூக்கி தாங்கி பிடிக்கின்ற கூட்டம் மருத்துவர் சின்னையாவின் பின்னாடி நிற்கின்ற கூட்டம் தான் ஐயாவை தூக்கி தூக்கி பிடிக்கும். நிச்சயம் நடக்கிறது, பார்க்கலாம் போறோம் நம்ம. ஏன்னா ஒருத்தர் கூட அங்க ஐயா நல்லா இருக்கணும்னு நினைக்கல. ஐயா வச்சு எதனா நம்ம பயன்படுத்திக்கலாமா, ஐயா மூலியமா நம்ம எதனா லாபம் அடையலாமா அப்படின்னு திட்டம் போட்டு வேலை செய்யற கூட்டம் தான் இன்னைக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தெரியுறாங்க. யார் ஒருத்தரும் ஐயாவை விட்டு கொடுக்கறாலும் இங்க கிடையாது நம்ம. ஏன்னா எல்லாம் ஐயாவுடைய வளர்ப்பு தான், ஐயாவுடைய கொள்கையை ஏற்று வளர்ந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும். நம்ம என்னைக்காவது ஐயாவை இழிவா பேசுவோமா? பேசதான் முடியுமா? ஏன்னா இது சுத்த பைத்தியார கூட்டமா இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னு புரியல. என்னடா அவன் பிரச்சனை? ஐயாவை திட்டார், ஐயாவை திட்டார். என்னடா திட்டினாரு? அதெல்லாம் இல்ல, ஐயாவை திட்டார். ஐயாவை இழிவா பேசலாமா? நீ என்னையா பேசுன? நான் பேசவே இல்லையா ஐயா? அதெல்லாம் இல்ல, நீ ஐயாவை பேசிட்ட. சரி, நான் பேசல, வேற யாரு பேசினா? பாலு ஐயாவை பேசிட்டார். என்ன பேசினார் பாலு? அதெல்லாம் இல்லங்க, பேசிட்டார். என்ன பேசினாரு? அதெல்லாம் இல்ல, ஐயாவை தப்பா பேசிட்டார்.
இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம். கருத்துக்கு கருத்தா மோதுறதுக்கு ஒருத்தரும் கிடையாது. ஏன்னா அங்க இருக்கிற ஒருத்தரும் சுயநலம் பிடித்தவர்கள் தானே தவிர இந்த கட்சியின் நிலமோ பொது நலமோ கண்டவர்கள் இல்ல. இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாம் ஏன் இன்னைக்கு சின்னையா பின்னாடி நிக்கிறோம்? ஐயா வளர்த்த இயக்கம் மிக முக்கியம், இந்த சமுதாயம் மிக முக்கியம். இதற்காக தான் நம்ம எல்லாம் ஐயா பின்னாடி போனோம். நாளைக்கு ஐயாவுக்கு பிறகு இந்த சமுதாயத்தையும் கட்சியும் ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவரும் வலிமை வலிமை மிக்க ஒரு தலைவர் யாரு? சின்னையா தான். அவரை பலவீனப்படுத்திட்டா அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? முடிஞ்சிடும். இந்த இயக்கம் முடிஞ்சு போயிடும், இந்த கட்சி முடிஞ்சு போயிடும். அப்புறம் இந்த கட்சி இயக்கத்தை பத்தி கவலைப்படாதவன் தான் இன்னைக்கு என்ன சொல்றான்? நான் தான் ஐயாவுடைய விசுவாசி, நான் தான் ஐயாவுடைய விசுவாசி. அப்ப நீ ஐயாவுடைய விசுவாசினா ஐயாவுடைய கொள்கையும் ஐயா வளர்த்த இயக்கமும் இன்னும் பல நூறு ஆண்டு காலம் வென்றெடுத்து இந்த மண்ணை ஆட்சி செய்யணும்னு நினைக்கின்ற நம்ம துரோகியா? யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? அதனால இவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய கால அவசியம் இல்ல. நிச்சயமா எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல காலம் வரும். அன்னைக்கு எல்லாருக்கும் வச்சுப்போம்.